மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க, சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வராத பணங்கள் ஏதாவது இருந்தால் வரும். குறிப்பாக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ கொஞ்சம் சுமாராக தான் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கப்படும். ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, இந்த வாரத்தில் ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன காரணத்துக்கு கடன் வாங்குறீங்களோ நன்மையாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்களோ புகழ் அந்தஸ்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. உங்களுடைய சுப்பீரியரும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் வேலையில் ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது இருந்துட்டு இருக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அன்எக்ஸ்பெக்டட் மணி, அதாவது எதிர்பாராத தன வரவு பொருள் வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த வாரத்தில் இருக்குது. குறிப்பாக இந்த வாரம் உங்களுடைய 6ஆம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்கிறது பெரிய லெவலில் ஒபிசிட்டி, தைராய்டு, டயபெட்டிக் இருக்கிறவங்க, குறிப்பாக இஎன்டி பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளாக நான் வேலைக்கு ஆள் தேடிட்டு இருந்தேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு வேலைக்கான சோர்சஸ், ஆள் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது சுக்கிரன் சாரம், அது கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களோட ஹையர் ஸ்டடி பரவாயில்லாமல் இருக்குது, ஹையர் எஜுகேஷன் பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள், சம்பாத்தியங்கள் ஓரளவுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இந்த வாரத்தில் நிறையவே உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 2ஆம் இடத்துல ராகு குருவோட இருக்கிறது. பேச்சு கவனமாக பேசி பழகுங்க. பேச்சால் நன்மை, பேச்சால் பிரச்சனை ரெண்டுமே இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள்.